Hi friends, welcome to Makisa Vlogs. Friends எல்லோரும் ஹாப்பி பொங்கல் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி என்னென்னா தைப்பொங்கல் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சீக்கிரம் எடுத்துகிட்டு வந்து சாணியெல்லாம் எடுத்து வந்து தொளிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாசல் மொத்தம் தொளித்தோம். தொளிச்சிட்டு அப்படியே கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்ச மாதிரி சும்மா பொங்க பானை வச்சு கோலம் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். போட்டு பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். கோலம் போட்டு முடிச்சுட்டு குளிச்சுட்டு வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு இப்போ அடுப்பு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். செங்கல் அடுப்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருந்தோம். அதை வச்சுட்டு உள்ளக்க எடுத்து வச்சுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கல்லை பொங்கல் வச்சிருவோம்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் அப்படியே எல்லாமே டக்கு டக்குன்னு சீக்கிரமாக குளிச்சு முடிச்சுட்டு வேகமாக எல்லா வேலையும் பார்த்துட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி.
ஃப்ரெண்ட்ஸ் பொங்க வைக்க வந்து ஃபஸ்ட்டு ஓலையில் தான் ஃப்ரெண்ட்ஸ் விறகு நல்லா எரியும்னு சொல்லிட்டு ஓலையில் வச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் தீயை வச்சிட்ருந்தோம். அடுப்பில் தீ போட்டுகிட்டு இருந்தேன். ஆனால் ஓலைனா ரொம்ப ஸ்பீடாக எரியுமா, சீக்கிரம் வந்து பொங்கிரும், பால் பானை வந்து பொங்கிரும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தான் அப்படியே வச்சுட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஓலைனா டக்குன்னு பிடிச்சிருமா, ஸ்பீடாக எரியும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பொங்க பானை வந்து பொங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பொங்கின உடனே அரிசி போடுன்னு சொல்லிட்டு இசானா நான் தான் ஃபஸ்ட்டு அரிசி போடணும்னு வந்திருந்தா ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு இசானா போட்டுட்டு இருந்தா ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கிழக்கு பக்கமாக பொங்குச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நல்லா எல்லாமே அரிசியெல்லாம் போட்டு தண்ணி மோந்து வச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா பொங்கல் வச்சிட்ருக்காங்க. தண்ணி கொதிக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ். அதான் அரிசியை போட ரெடியாக இருக்காங்க. இசானா குளிச்சிட்டா, குளிச்சுட்டு ட்ரெஸ் மட்டும் போடாமல் அப்படியே உட்காந்துருக்கா. அந்த இது அடுப்பு அடிக்கடி அமர்ந்துட்டே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதான் அந்த ஓலையை வச்சு வச்சு தீயை பற்ற வச்சுட்டுருக்கேன். ம்
இசானா ஆகாஷ் வந்து இங்கே போயிட்டான் ரேஸ் பார்க்க மாட்டேன்.
பொங்கல் ஸ்பெஷல் வந்து மாட்டு ரேஸ் வச்சாங்களா, அதான் ஆகாஷ் காலையிலே பார்க்க போயிட்டான். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வரவே இல்லை. இசானா கிளம்பிட்டு வர வழியா முத்துமாராட்சி கூட பேசிகிட்டு இருக்கா ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் அம்மா. ஒரு பக்கம் அடுப்பில் வந்துட்டுருக்கு, இன்னொரு பக்கம் பேசிகிட்டு இருக்கேன். அப்பப்போ இந்த விறகு ஓலை இதை மட்டும் உள்ளே தள்ளி தள்ளி விட்டு வராங்க, அமர்ந்துடக்கூடாதுல்ல அதனால.
புகை ரொம்ப வந்து எங்கள் அம்மா கண்ணே கலங்கிடுச்சு.
புகை ரொம்ப.
அது அடிக்கடி அமர்ந்துக்கிட்டே இருந்துச்சு.
சார், நான் டான்ஸ் கிளாஸ் வேறு பார்க்குறேன்.
ம் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அரிசி அரிசிலாம் போட்டதுக்கப்புறம் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. எப்போ வந்தால் இன்னும் பேசிகிட்ருக்கேன்.
முந்திரி பருப்பு எல்லாம் போடலாம்.
இதுக்கப்புறம் தானே இதுக்கப்புறம் தானே போடணும். எதை எதை எப்போ போடணும்னு சொல்லிகிட்டு இருக்கு போல. சரி, நான் கிளம்பிட்டான். இவன் மேக்கப் தான் இன்னைக்கு ஃபுல்லாக. இதில் நைட்டு டான்ஸ் வேறு ஆட போகிறாளா, அதனால் மேக்கப் காலையிலேயே போட்டாச்சு.
அந்த ட்ரெஸ் கொடுக்கணும், சட்டை தைக்கணும்.
ஆமாம், இது என் ட்ரெஸ்ஸு. சந்தனங்கம் வச்சு விட்றேன் அம்மா. காலையில் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சு தலை குளிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நிறையா தெளிவுறா ஃப்ரெண்ட்ஸ் அம்மா.
கொஞ்ச நேரம் ஆகும் வேகிறதுக்கு.
நான் சக்கரை பொங்கல் தான் வச்சோம் இன்னைக்கு.
சக்கரை பொங்கல் தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சோம் அன்னைக்கு. இப்போ இசானா வந்து ஊதிட்டுருக்கா. எங்கள் அம்மா அந்த முந்திரி கிறிஸ்மஸ் பழம்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க உள்ளே போடுறதுக்கு. இது போட்டால் என்ன இந்த வெல்லம் அதெல்லாம் போட்டோன்னே கொஞ்சம் நேரத்தில் சீக்கிரம் ரெடி ஆயிரும். இசானா நான் போடுறேன் நான் போடுறேன்னு கேட்டுகிட்டே இருந்துக்கான். போட்டுட்ருக்காங்க முந்திரி அதெல்லாம். இசானாக்கும் ரொம்ப புகை வர ஆரம்பிச்சிருச்சு. தள்ளி தள்ளி உட்காந்துட்ருக்கேன். அந்த அமர்ந்துருச்சா, அதனால சூடம் வச்சு பற்ற வைக்க போகிறான். சூடம் வச்சு பற்ற வச்சா ஈஸியாக பற்ற வச்சிரும்ல, அதான்.
குட்டியாக இருக்கு.
அது நான் தான் நினைக்கிறேன்.
காலையில் சூரியன் வர்றதுக்குள்ளே பொங்கல் வச்சா நல்லதுன்னு எங்கள் ஆச்சி சொல்லுவாங்க. ஆனால் எங்களுக்கு லேட்டாயிரும் கிளம்புறதுக்கு, ரெடி பண்ணுறதுக்கெல்லாம். இன்றைக்கி எங்கள் அப்பாவும் லேட்டாக தான் வருவாங்க. இப்போ வந்து இசானா வெல்லம் உடைக்க போகிறா. இப்போ பொங்க வைக்கிறது எல்லா சாமானுமே எங்கள் ஆச்சி ஊர்லேருந்து கொடுத்து விட்டதான் ஃப்ரெண்ட்ஸ். பொங்கல் வைக்கிறதுக்காக இருக்கட்டும், காய்கறியும் கொடுத்து விட்ருந்தாங்க. எல்லாமே எங்கள் ஆச்சி கொடுத்து விட்டதான். அது நான் தான் ஃப்ரெண்ட்ஸ் பேய் மாதிரி நின்றுட்டுருக்கேன்.
செம்ம குளிர் இன்னைக்குண்ணே.
ம் குளிக்கும்போது பயங்கரமான குளிர். குளிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் பரவாயில்ல. இசானாக்கு உடைக்க முடியல, அந்த அருவா எடுத்துகிட்டு வந்து கொடுத்தோம். அதுக்குள்ளே அங்கே பாட்டு ஓடுத ரேடியோவில் ஆட ஆரம்பித்தா இசானா. எங்கள் அம்மா ஒரு திட்டு போட்டி போய் உடச்சிட்டாங்க. வெல்லம் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்தில் ரெடி ஆயிரும் பொங்கல். அது என்னன்னு தெரியலையே கையில் வச்சிருக்கிறது. ஏதோ ஒன்று எங்கள் அம்மா போட்டு மிக்ஸ் பண்ணிட்டுருக்காங்க.
எல்லோரும் பால் ஊற்றி ஒரு பொங்கல் செய்கிறது வந்து எங்கள் அம்மாவுக்கு பால் பிடிக்காது. அதனால் நாங்கள் எப்பவுமே சக்கரை பொங்கல் தான் வைப்போம். கேப் விடாமல் சக் இப்போ என்னது வெல்லம் போட்டதுக்கப்புறம் கிண்டிகிட்டே இருக்காங்க. பொங்கல் ஒரு சைடு ரெடியாகிட்டு இருக்கும்போது பக்கத்துலேயே விளக்கு, சாமி கும்பிட்றதுக்கு தேவையான எல்லா காய்கறி, தேங்காய் எல்லாம் வச்சாச்சு. இப்போ பொங்கலும் ரெடி ஆயிடுச்சு. சாமி கும்பிட்றது மட்டும்தான் வேலை. நான் சாமியெல்லாம் கும்பிட மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பொங்கல்னால் எழுந்திரிச்சி குளித்து டீ பார்க்க ஆரம்பிச்சிடுவேன் காலையிலே, அவ்வளோதான். இவங்க தான் சாமி கும்பிட்டுருப்பாங்க. சரி, நான் விளக்கு பற்ற வைக்க ஆரம்பிச்சிட்டா. வீட்டுக்கு பொங்கல்னால் வீட்டுக்கு இந்த கதவுக்கு மேலே இல்லாத ஒரு இடத்துல வந்து இந்த வேப்பலை இதெல்லாம் வைப்பாங்களே, அதுவும் நிறையா வச்சுருந்தாங்க. இப்போ எல்லாமே ரெடி. காய்கறி வீட்டில் என்னென்ன காய்கறி இருக்கோ எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்து வச்சாச்சு. இதில் உள்ள எல்லா காய்கறியுமே எங்கள் ஆச்சி கொடுத்து விட்டது தான். இந்த அவரைக்காய் அதெல்லாம் தோட்டத்தில் விளைஞ்சது தான்.
அவ்வளோதான், அதோட முடிஞ்சுச்சு. பேசு.
ஃப்ரெண்ட்ஸ், விளக்கெல்லாம் பற்ற வச்சாச்சு. தேங்காய் உடச்சிட்டு அப்படியே சஜினா அஜயும் வந்தாங்க சாமி கும்பிட்றதுக்கு. இந்த வாட்டி அவங்க பொங்கல் வைக்கல. போன வாட்டியும் இங்கே தான் சாமி கும்பிட வந்தாங்களா, சாமி கும்பிட்டாச்சு.
ஆமா ஆமா,
சாமி கும்பிட்டுட்டு சந்தன குங்குமம்லாம் எங்கள் அம்மா வச்சு விட்டுருந்தாங்க அஜய்க்கு சஜினாக்கு இசானாக்கும்.
அது வீட்டுல
சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ முத்துமாரியாச்சி வந்துருச்சு. அதுக்கப்புறம் பாதியிலேயே போயிடுச்சு.
எங்கள் அப்பா வேலைக்கு போயிட்டு வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஒம்பது மணி ஒம்போதரை போல் தான் வீட்டுக்கு வந்துச்சு. வந்தோடனையும் சட்டையை கழட்டி குளித்து கிளம்பிடுச்சு சாமி கும்பிட. எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் சாமி கும்பிட்டாங்க.
ரோஸ் கலர் சேலை ஆட போய் செருப்பு அங்கிட்டு போயிட்டு. அங்கே ஸ்டேஜ்லேயே மயமா போய்
மைமாட்டு போயிட்டேன்.
இந்த செஞ்சிருந்தா.
தெரு போட்டதுக்காக
ஆமாம்,
எங்கள் அப்பா சாமி கும்பிட்டாச்சு. இப்போ எங்கள் அம்மாவும் ஜாயிண்ட் ஆகிட்டாங்க.
அதான் அண்ணா அது மூணு சாமி.
எங்கள் அம்மா கும்பிட்றாங்களா?
முன்னாடி ஏன் நடுவில் ஏன்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல்.
இப்போ நான்.
பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.